நம்ம udhayanidhi பிறந்தநாள் விழா என்று மாவட்டந்தோறும் நடந்து கொண்டிருக்கிறது. அதில் பார்த்தீங்கன்னாக்கா ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அந்த நிகழ்ச்சியில் நலத்திட்ட உதவிகள் தரப்போவதாக சொல்லப்பட்டு அது ஒரு கடைசியில் பார்த்தீங்கன்னாக்கா தள்ளுமுள்ளு போய் முடிந்தது.
ஐயோ, அட நாசமா போற எடுபட்ட வயலுகளா, நீங்க வேலைக்கா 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 வந்திருக்கீங்க? என்ன உசுரோட வச்சு புதைக்கிறதுக்குன்னு வந்திருக்கீங்க வந்திருக்கீங்களா?
இப்படி அடிச்சுக்கிறானுங்க. எதுக்கு? ஒரு பேட்டு, ஒரு பால், ஒரு கேரம் போர்டு.
நல்லா திருப்பி காட்டு, திரும்புங்கடா. புது கேரம் போர்டு வாங்கிறீங்க, எப்படி ஃபீல் பண்றீங்க?
ப்ரோ சத்தியமா எதுக்கோ வந்தேன் ப்ரோ, ஜெயிச்சு கொண்டாடலான்னு வந்தேன் ப்ரோ நானு. ப்ரோ எனக்கு பெரிய வருது ப்ரோ. இப்போ எப்படி ப்ரோ அப்படி தோக்கலாம்?
இல்ல சோகத்தை மன வருத்தத்தோட வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம்.
ஏன் என்னாச்சு?
மொத்தம் வச்சு கூல கூலமா குத்துட்டாங்க. அடுப்புக்கு தான் திரும்ப போல இருக்கு.
அடுப்புக்கா?
அடுப்புதான் திரும்ப.
இனிமே நீ ரெடிமேடு அடுப்புடா, தகுதிக்கு மீறி பேசாத.
சீக்கிரம் சுடிடி, எரியுது.
இதற்காக இந்த உடன்பிறப்புகளான உளுத்தம்பருப்புகள் அடித்து கொண்டு தள்ளுமுள்ளு அவர்களே கேட்கிறார்கள் கோபத்தில். இந்த வீடியோவும் பாருங்க.
என்ன ஆட்டு மந்த கூட்டமா அது? மக்களோட உயிருங்க. ஆ, ஒரு உயிர் போச்சுன்னா யாருங்க பதில் சொல்றது?
கொஞ்ச நேரத்தில் அசம்பாவிதம் நடந்திருக்கும்.
எத்தனை உயிர் போயிருக்கோம், என்ன கொஞ்ச நேரத்துல மிஸ் பண்ணியிருந்தா மக்களோட உயிருக்கு காப்பாத்து இல்ல, ஒரு காப்பாத்த தெரியல. இதுல ஒரு ஆட்சி.
அவர்களே நாங்கள் என்ன ஆட்டு மந்தைகளா, எங்களை இப்படித்தான் நடத்துவீர்களான்ட்டு. நீங்கள் ஆட்டு மந்தைகள் தான். அவன் நடிச்சான் பாருங்க ஒரு படம், மாமா மன்னன். இப்படியா தகுதி வாய்ந்த வேலைன்னா அது ஒன்று தான் udhayanidhiக்கு. எது? பன்னி மேய்க்கிறது. அவன் மேய்க்கின்ற பன்றிகள் தான் நீங்கள். அப்போ உங்களை இப்படித்தான் அவன் நடத்துவான்.
மிகுந்த கட்டுப்பாடு மிக்கவர்கள் என்பதற்கு இங்க கூடியிருக்கக்கூடிய இந்த கூட்டம் சாட்சி. அப்படிப்பட்ட கட்டுப்பாடு இல்லாத கூட்டத்தை வச்சுக்கிட்டு யாராலையும் எதையும் சாதிக்கவும் முடியாது. ஆனா உங்களை மாதிரி கட்டுப்பாடோடு இருக்கக்கூடிய இந்த கூட்டம், கொள்கை கூட்டம், கழகத்திற்கு மட்டுமல்ல, இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்குமே மிகப்பெரிய ஒரு பலம்னு என்னால உறுதியாக சொல்ல முடியும்.
டேய், கூலி மிச்சமாமனு உன் பேச்ச கேட்டுவீங்களே, வேலைக்கு சத்தம் பத்தியா? என் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
udhayanidhi stalin இருக்கார்ல, அவருக்கு பிறந்த நாள் வந்துச்சுல, எப்பா அவருக்கு போன மாதம் பிறந்த நாள் வந்துச்சு அப்படின்னா போன மாதம் இருபத்தேழாம் தேதி அவருக்கு பிறந்த நாள். அந்த பிறந்த நாளை இந்த மாதம் வரைக்கும் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க திமுகவில்.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு, மறுபடியும் பிறந்து வா, அப்போவாவது உனக்கு ஓலை ஒழுங்கா வருதான்னு பார்க்கலாம். ஏன்டா நீங்க எல்லாம் இங்க வந்து ஏன் இழவு எடுக்கிறீங்க?
வலஜாப்பேட்டை அப்படிங்கிற பகுதி பக்கத்தில் ஒரு நிகழ்ச்சி முன்னெடுக்கிறாங்க. அந்த நிகழ்ச்சியோட கோர் ஐடியா என்னன்னா, நம்ம udhayanidhi stalin வந்து விளையாட்டுத்துறை அமைச்சர் தானே.
ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே ஒக்கில்லையா,
அப்போ விளையாட்டு உபகரணங்கள் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த ஊரில் இருக்கக்கூடிய பசங்க அத்தனை பேரையும் கூப்பிட்டுருக்காங்க போல. ஒழுங்காக வரிசையாக இல்லாத ஆறா நிறுத்தி ஒவ்வொருத்தங்களுக்கும் அந்த உபகரணங்களை வழங்கியிருந்தா எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அந்த உபகரணங்கள் சரியாக கிடைக்காது அப்படிங்கிற பயத்தில் அங்கே வந்தவங்க அத்தனை பேரும் முந்தி அடித்து உள்ள பூந்து ஏதாவது ஒன்று கிடைச்சிருமா, ஏதாவது ஒன்று செஞ்சிடலாமா அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க.
காலங்காலமா வந்துட்டு திமுக திராவிட முன்னேற்ற கழகத்தோட கொள்கைகள் அப்படிங்கும்போது இது தொண்டர்கள் கூட்டம் வரும்போது பார்த்துட்டே வந்தேன். எதுவுமே வந்துட்டு ரொம்ப நீட்டா கட்டுக்கோப்பாடா நடந்த ஒரு கூட்டம்.
முப்பதாயிரம் ரூபாய் போனு மொபைல் சும்மா வருது. ஒரு மீட்டிங் வாங்கி நடத்த தெரியல. இது பேர் திமுக ஆச்சா நம்ம உதயசூரியன் உதிக்கிறான்.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க. தாயோளி உங்க ஆமத்திங்க முப்ப நாற்பதாயிரத்து விளக்கு வச்சு விட்டீங்கடா. நீ எல்லாம் மனுஷ ஜென்மம் தானா?
கொலை கொல்ல ரேப்புன்னு பந்தாவா வந்துட்டு இருந்தேன் எங்க அண்ணன் மேல. எவன் கண்ணு பட்டுச்சோ தெரியல, லவ் மேரேஜ் பண்ணலாம்னு முடிவு பண்ணிட்டாரு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் மாற்றம் நிச்சயம் நடைபெறும். ஒரு மயிரும் புடங்க முடியாது திமுக பாருங்க. மொத்த இளைஞர் அநேக செயலாளரும் இங்க வந்த ஒரு ஓட்டு வாங்க முடியாது ஒருத்தனாலையும்.
ஐயா ஐயா ஐயா, ராசாதி ராசா, அருணாசலா, படையப்பா, தளபதி. ஒரு நாள் மாமூல் வாங்கி பிரியாணி சாப்பிட்டப்ப லெக் பீஸ பூரா நீ தின்னுபிட்டு எனக்கு குஸ்கா மட்டும் கொடுத்த. வளர பிள்ளையாச்சு திண்டு போடுன்னு பேசாம இருந்தனே, அதுக்கு நீ காட்டுற விசுவாசமா இது?
இதே தவெக அல்லது வேற ஏதோ ஒரு கட்சினா ஏதோ ஒரு நிகழ்வு நடந்தா அது அன்னைக்கு தலைப்பு செய்தியா மாறுது. திமுகனா ஏன் அது தலைப்பு செய்தியா மாற மாட்டேங்குது அப்படிங்கிறத நான் இங்க கேட்கிறேன்.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய் ஊருக்கு போயிடலாம்.
அது என்ன திமுக திமுக நடத்துகிற நிகழ்ச்சினா அப்படியே அமைதியாக கடந்து போகிறது. இந்த ஊடகங்கள் அத்தனை பேரும் கவர் பண்ணாத இந்த செய்தியை ஒரே ஒரு ஊடகம் கவர் பண்ணியிருந்தாங்க, news Tamil twenty four into seven. மற்றபடி வேற யாருமே கவர் பண்ணல.
ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா, பத்திரிகை என்பது ஒரு தூண். ஆனால் அந்த தூண் வந்து இன்னைக்கு வந்து ஆளுங்கட்சிக்கு பெரிய கேரளா ஜாலரா போடுறீங்க. ஜிங் சக் ஜிங் சக் ஜிங் சக் ஜிங் சக் ஜிங் சக் ஜிங். ஏ என்ன பயம் இல்லை, கழுத்து கத்தியா வந்துடும்.
வீடியோ பார்த்தீங்களா? முப்பதாயிரம் ரூபா ஃபோன், ஒருத்தர் ஃபோனு ரெண்டு பேர் ஃபோன் கிடையாது. அந்த கூட்டத்தை பயன்படுத்தி இந்த நிகழ்வை பயன்படுத்தி நிறையா பேரோட ஃபோன் திருடி போயிருக்குன்னு சொல்கிறாங்க.
செல்லு சுடுது, சுட்டதா?
சார் வெயில் இருக்கு சார்.
அப்ப எதுக்கு கொடை?
இது குடைக்குள் வெயில், குடைக்குள்ள மழை தான் வேணுமா? வெயில் அடிக்கப்படாதா?
ஒரு கூட்டம் நடத்தினா எங்களை பார்த்து தெரிஞ்சுங்க, அதை பார்த்து தெரிஞ்சுங்க, இதை பார்த்து தெரிஞ்சுங்கன்னு சொல்றீங்களே, திமுகவோட சுற்றுச்சூழல் பாசறை நடத்தின கூட்டம் இவ்வளவு கேவலமா இருக்கே.
புறம்போக்குங்களா விடியாதாச்சு மயிர் மட்டாச்சா நீங்களா? புறம்போக்கு நாய்ங்களா போய் சோத்து வேற தின்னுங்கடா புறம்போக்குங்களா. உள்ள வந்து பாரு, அவ்வளவு பேர் கஷ்டப்பட்டு இருக்காங்க.
ஒரு கேரம் போர்டுக்காக எப்படி அடிச்சுக்கிறானுங்க, ஒரே ஒரு பேட்டு ஒரு பாலுக்காக எப்படி அடி, இந்த நிலையில் தான் உன்னை வைத்திருக்கிறான். ஆனால் அவன் குடும்பம் எப்படி இருக்கின்றதை யோசிச்சு பாருங்க. அவன் ஃபாரின்ல போய்
The girl of the butterfly, two of the butterfly touching touching kissing kissing loving loving.
ஒரு பொம்பளை வட்டாம்பூச்சி, அந்த ரெண்டு பட்டாம்பூச்சும் செம்பருத்தி பூக்குள்ள போய் சென்சார் கட் பண்றாள் ஒரே கஜ கஜா குஜு குஜா.
அதனால அவன் வீட்டு பிள்ளைகள்லாம் எப்படி இருக்கிறார்கள்னு பாரு. ஆனால் உன்னை உசுப்பேத்துவதற்கு என்ன பண்ணுவான்? அந்த ஒரு வளர்ந்துக்கிட்டான் ஒருத்தன் இருக்கான் பாரு, யார் இந்த டிஆர்பி ராஜா, அவன் மைக்கை பிடிச்சிக்கிட்டு சாதாரணமாக வந்துடலடா திமுக காரன்,
அண்டா திருடுனது, குண்டா திருடுனது, செவரேறி குதிச்சது, பொம்பளைய புடவை உருவுனது, தெருவிலேயே செருப்படி வாங்கிட்டு ஓடனே, அதெல்லாமா?
அப்படின்ட்டு. என்ன சாதாரணமாக வந்துடலடா திமுக காரன்? திமுக காரன் கஷ்டப்பட்டு வந்தான் ஒத்துக்கிறேன், நீ சாதாரணமாக தானே வந்த. நீ டிஆர் பாலுவோடைய ரெண்டாவது மனைவிக்கு பிறந்தன்ற ஒரே ஒரு
நீயும் கீப்போட பையன் தானா? அப்ப எல்லாருமே கீப்புக்கு பிறந்தவன் தான் இங்க வந்திருக்கீங்களா? ஒருத்தன் கூட ஒய்ப்புக்கு பிறக்கலையாடா?
stalin உடைய மகன் udhayanidhiக்கும் கருணாநிதியுடைய இரண்டாவது மனைவி தயாளுவுக்கு பிறந்த stalin உக்கு பிறந்த காரணத்தினால் udhayanidhi. இல்லைன்னா அவன் எதுக்கு, அவனை யார் கண்டு அவனை யாராவது மதிப்பாங்களா? ஒரு கேரம் போர்டுக்கும் ஒரு பாலுக்கும் ஒரு பேட்டுக்கும் பிச்சை எடுப்பானா இந்த மாதிரி? இதை பகுத்தறிவு என்று சொல்லணுமா? இதை சுயமரியாதைன்னு ஏற்றுக்கணுமா நம்ம? சரி, அது அவங்க கட்சி, அவங்க எப்படியோ நாசமாக போகட்டும். திமுக நாசமாக சென்றால் அதில் நான் ரொம்ப மகிழ்ச்சி அடையக்கூடிய நபர்களில் நான் முதன்மையாக இருப்பேன்றது வேற விஷயம். ஆனால் இப்படி ஒரு அயோக்கிய குடும்பத்தை, இப்படி ஒரு கேடுகட்ட குடும்பத்தை கொண்டு வந்து எங்கள் தலையில் சுமத்தி அதன் அடிப்படையில் அதிகாரத்தில் நீ வந்து அமர்ந்து அந்த அதிகாரத்தை வைத்துக்கொண்டு எங்கள் நில நிலத்தை அபகரிப்பாய், எங்களுடைய சொத்துக்களை எல்லாம் திருடுவாய், கேள்வி கேட்பவர்களையெல்லாம் சிறையில் அடைப்பாய், இப்படியெல்லாம் நீ செய்ய போகிறாய் என்றால் இந்த ஒட்டுமொத்த கும்பலையும் அப்புறப்படுத்த வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கு இல்லையா?
முடிச்சிடலாமா?
எனக்கு தெரிஞ்ச டாக்டர் புதுசாக ஒரு ஆஸ்பத்திரி ஆரம்பிச்சிருக்காரு, வந்து ஒரு ஊசியை போட்டு போங்க.
ஊசியை போட்டு போவா? நான் எதுக்கு ஊசி போடணும்?
நீங்கள் முகராசியான ஆளாக இருக்கீங்க, வந்து ஒரு ஊசியை போட்டு போனீங்கன்னா அப்புறம் அந்த ஆளுக்கு அதுவாக வியாபாரம் ஓடிக்கும்.
டேய்.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால்.